நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மார்ச் 18ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு ரிஷபராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரிஷபராசிக்காரங்களே, இயல்பாகவே தாய் அப்படின்னு சொல்லிட்டாலே உங்கள் கண்ணிலிருந்து தண்ணி ஆறா பெருகும். அந்தளவுக்கு இரக்க குணம் கொண்டவங்க, இரக்க சிந்தனை கொண்டவங்க, உதவக்கூடிய நல்ல எண்ணம் கொண்டவங்க, உலகத்தோர் எல்லாருமே நன்றாக வாழணும், செழிப்பாக வாழணும், சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு உயர்ந்த குணம் கொண்டவங்க தான் இந்த ரிஷபராசிக்காரங்க. உங்கள் ராசியிலேயே குரு பகவான் உட்கார்ந்துருக்காரு. ஜென்மத்தில் குரு வரும் பொழுது அவமானங்களை சந்திக்க வேண்டிய வரும் அப்படிங்கிற சில விஷயங்கள் இருக்குது. ஸோ உங்களுடைய ராசியிலே குரு பகவான் இருக்கிறதுனால, நேர்மையாக இருக்கிறதுனாலையும் உங்களுடைய இயலாமையை காரணம் காட்டி உங்களை அவமானப்படுத்தக்கூடிய சில விஷயங்கள் நடந்திருக்கும். அதெல்லாம் நீங்கள் பொருட்படுத்த வேணாம். ஏன்னா அதுக்கடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு அற்புதமாக இருக்கிறது. உங்களுடைய ராசிநாதன் உச்சமாக இருக்கிறதுனால உங்களால் பொருளாதார ரீதியாகவும் சரி ஒரு உயர்வான நிலைக்கு உங்களால் செல்ல முடியும். குறிப்பாக பண ரீதியாக உங்களுடைய வீடு எடுத்து கட்டாமல் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வீட்டை நீங்கள் எடுத்து கட்ட முடியும். புதிதாக வீடு வாங்குவதற்கு தடை இருந்துச்சு அப்படின்னா அந்த தடையெல்லாம் நீங்கி உங்களுக்கு லோன் கிடைத்து அதன் மூலமாக புதிய வீடு உங்களால் கட்ட முடியும். இல்லை இஎம்ஐ மூலமாக புதிய வீடு நீங்கள் விலைக்கு வாங்குறதும் சரி, ஃப்ளாட்டு, அப்பார்ட்மெண்ட்ஸும் உங்களால் நிச்சயமாக கண்டிப்பாக வாங்க முடியும். உங்களுடைய ராசிநாதன் லாபஸ்தானத்தில் உச்சமாக இருக்கிறது மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கும். லௌகீக விஷயங்களில், குறிப்பாக திருமண விஷயங்களில், காதல் விஷயங்களில் உங்களுக்கு உங்களுடைய கை இப்பொழுது கை ஓங்கி இருக்க போகிறது. எனவே குறிப்பாக பெண்கள் விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். காதல் போன்ற விஷயங்களில் சில அனுபவங்கள் உங்களுக்கு கிடைத்து அதன் மூலமான சில சில கெட்ட பெயர்கள் வரக்கூட வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் நேர்மையான ஒரு மனிதராக இருப்பதனால முடிந்த வரைக்கும் யாருடைய மனதையும் உடலையும் தொந்தரவு செய்யாமல் இருப்பது உங்களுக்கு மிக சிறந்த ஒரு நல்ல ஒரு விஷயமாக அமையும். ரிஷபராசிக்காரங்களுக்கு உங்களுடைய யோகாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சியாகி புதனோடு சேர்ந்து இருப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு யோகம். புதன் என்பது திருமாலை குறிக்கும், சனி என்பது அவனுடைய சேவகனை குறிக்கும். இருவரும் இணைந்து இருப்பொழுது குறிப்பாக கலைத்துறையில் இருப்பவர்கள், குறிப்பாக டிசைனிங் பார்ட்டில் இருக்கக்கூடியவங்க, பொறுமையாக நிதானமாக நுணுக்கமான வேலைகள் இருக்கக்கூடியவங்களுக்கு மிக மிக ஒரு உயர்ந்த நாள். ஓவியத்துறையில் இருக்கக்கூடியவங்க, printing, print out, computer designing, இயந்திரவியல், automobiles, robotics போன்ற பல துறைகளில் வேலை செய்யக்கூடியவங்களுக்கு மிக அற்புதமான ஒரு நாள். குறிப்பாக சினிமா துறை, கலைத்துறையில் இருக்கவங்களுக்கும் ஒரு அற்புத நாளாக அமையும். உங்களுக்கு புதிய புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். அதன் மூலமாக நல்ல வருமானம் கிடைக்கும். ஸோ உங்களுடைய ஜாதகத்தில் 11ஆம் பாவகம் லாபஸ்தானம் மிக வலுவாக உட்கார்ந்துருக்கிறதுனால உங்களுக்கு கலைத்துறை சம்மந்தப்பட்ட இல்லை திடீர் வெளிநாட்டு ஆர்டர்கள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக அந்நிய மொழி பேசக்கூடிய அந்நிய மதத்தை சேர்ந்த மனிதர்கள் மூலமாக உங்களுக்கு சிறந்த ஒரு வருமானம் கிடைக்கப் போகிறது. அவர்களுடைய ஆதரவின் பேரில் உங்களுடைய வருமானம் உயரப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல மனோகாரகன்னு சொல்லக்கூடிய சந்திரன் அமர்ந்திருக்கிறதுனால யூக அடிப்படையிலான தொழில்களில் நீங்கள் நிச்சயமாக கண்டிப்பாக உஷாராக இருக்கணும். குறிப்பாக ஷேர் மார்க்கெட்டு, குதிரை பந்தயம், சீட்டு, ரம்மி போன்ற விஷயங்கள்ல உங்கள் மனசு அலைப்பாய வைக்கும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து நீங்கள் ஒதுங்கி இருக்கிறது உங்களுடைய அடுத்தடுத்த வாழ்க்கையில் அடுத்தடுத்த முன்னேற்றங்களுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். நன்றி.